ஒருத்தர் வந்து தமிழரா தெலுங்கரா, இப்போ இங்கே இருக்கிறாங்க, அவங்க அந்நியரா தமிழரா, அல்லது வந்து இங்கேருந்து தமிழர்கள் பிழைக்க போய் மகாராஷ்டிராவில் இருப்பாங்க, கர்நாடகாவில் இருப்பாங்க, அவங்க கர்நாடகாக்காரங்களாக மாறிட்டாங்களா? மாறணும், அதான் நேர்மை. அந்த மண்ணுக்கு உரிய மொழி தான் அந்த கர்நாடகம்னா அந்த மண்ணுக்குரிய மொழி கன்னட மொழி. அந்த மொழியை தான் நீ பேசணும், அந்த மக்களை நீ நேசிக்கணும், அந்த மண்ணை நீ நேசிக்கணும். அங்கே போயிட்டு தமிழில் பேசக்கூடாது. அப்படின்னா நீ கன்னடத்தை வெறுக்கிறன்னு தான் அர்த்தம். தமிழை நேசிக்கும் போது இல்லை நான் ரெண்டையுமே நேசிக்கிறேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒன்று தான். நீ ரெண்டு பொண்டாட்டியை எப்படி நேசிக்க முடியும்? ஒரு பொண்டாட்டியை தான் நேசிக்க முடியும். ஒருத்தருக்கு தான் உண்மையாக இருக்க முடியும். அப்படி நேசிக்கிறது அது மாதிரி தான். அது போல தான் ரெண்டு தாய் இருக்க முடியாது, ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கணும். அது மாதிரி ரெண்டு அம்மா இருக்க முடியாது, ரெண்டு பொண்டாட்டி இருக்க முடியாது, ரெண்டு அப்பா உனக்கு இருக்க முடியாது. அதுபோல் ரெண்டு மொழியை நீ நேசிக்க முடியாது, ஒரு மொழிக்கு தான் உண்மையாக இருக்கணும். அதுக்காக ஒன்றை நேசிக்கிறேன்றக்காக ஒன்றை வெறுக்கிறேன்னு தான் அது அர்த்தம். அது நேசிக்கிறேங்கிறதுனா நீ பேசுகிற மொழியை தானே நீ நேசிக்கிற. இந்த மண்ணில் இருக்கிற அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மண்ணுக்குரிய மொழியை நீ நேசிச்சாகணும், இந்த மண்ணை நேசிச்சாகணும், இந்த மக்களை நேசிச்சாகணும். தமிழ் மொழி பேசுகிற அந்த மக்களை நேசிச்சாகணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, எங்கேருந்து வந்தியோ, ஆந்திராவிலேருந்து வந்திருப்ப, கர்நாடகாவிலேருந்து, வட இந்தியாவிலேருந்து வந்திருப்ப, உன் தாய்மொழி உன்னுடைய எங்கேருந்து வந்தியோ அந்த மொழியில் தான் பேசுகிற. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ளவங்ககிட்ட தமிழர்களிடம் தமிழில் பேசுகிறாய், உன்னுடைய உறவுகளிடம் உன்னுடைய மொழியில் பேசுகிறாய். அவங்கள நீ உறவுன்னு நினைக்கிற, உன்னுடைய மொழியை பேசுகிறவர்களை உறவாக நினைக்கிறாய், மற்ற மொழி பேசுகிறவங்கள அந்நியனாக நினைக்கிற. அப்படின்னா இந்த மண்ணை எதிராக நினைக்கிறது. அதனால் யார் தமிழர் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? யார் அந்த மண்ணிற்கானவர், மண்ணிற்கு சொந்தமானவர் அப்படின்னா உன் உறவுகள்கிட்ட என்ன மொழியில் பேசுகிற, உன்னுடைய தாயிடம் நீ என்ன மொழியில் பேசுகிறாயோ அதான் தாய்மொழி. உனது தாயிடம் என்ன, உனது தாய் உன்னிடம் என்ன மொழியில் பேசுகிறார், அது அந்த தாய்க்கான தாய்மொழியாக இருக்கிறது. அதுபோல் உன் பிள்ளைகள்கிட்ட, மனைவிகிட்ட, உன்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, பாட்டி, தாத்தா கிட்ட எந்த மொழியில் பேசுகிறியோ அதுதான் உனது தாய்மொழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இப்போ இஸ்லாமியர்கள் வந்து எந்த மொழியில் பேசுகிறாங்க? அவங்க உறவுகள்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட உருதுல பேசுவாங்க. பெரும்பாலும் தமிழில் பேசுகிறவங்களும் இருக்காங்க, எல்லாரும் உருது தெரியாத இஸ்லாமியர்களும் இருக்காங்க. அப்படின்னா அவங்க தமிழர்கள். அது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய இஸ்லாமியர்களுக்கு உருது தெரியாது, தமிழில் தான் வீட்டில் அம்மா அப்பா கிட்டேயும் தமிழில் தான் பேசுகிறாங்க. அதுபோல் வந்து வெளியில் உள்ளவங்ககிட்டையும் தமிழ்லாம் பேசுகிறாங்க. அப்படின்னா அப்போ அவங்க தமிழ் பேசுகிற இஸ்லாமியர்கள். அதுபோல் பார்த்திங்கன்னா வழிபாட்டு தலங்களில் வந்து உருதுல தான் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இஸ்லாமியர்கள், தமிழர்கள் அல்ல. அது அவங்க ஆந்திராவில் இருந்தாலும் சரி, வட இந்தியாவில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கிட்ட உருதுல பேசுகிறாங்க. ஒரு ஆந்திராவில் இருக்கிற ஒரு இஸ்லாமியர் அவங்க குடும்பத்தினரோடு உருதில் பேசுகிறார்கள், உறவுகளிடம் உருதில் பேசுவது, வெளியில் வந்தால் தெலுங்கு பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்க வந்து ஆந்திராக்காரங்க கிடையாது. அப்படின்னா நீ இந்தியரா அப்படின்னு கேட்டால், நான் உருதுல தான் என் சொந்தக்காரங்ககிட்ட பேசுகிறேன், அம்மா அப்பா கிட்ட, பிள்ளைகள்கிட்ட, பேத்திக்கிட்ட, பாட்டிக்கிட்ட, தாத்தா கிட்ட, பொண்டாட்டிக்கிட்ட உருதுல தான் பேசுகிறேன் அப்படின்னா, வெளியில் உள்ளவங்ககிட்ட தான் என்ன மொழியோ, தமிழ்நாடாக இருந்தால் தமிழில் பேசுகிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் இந்தியரே கிடையாது அப்படின்னு தான் அர்த்தம். இதுதான் உண்மை. கோபப்படாதீங்க. அப்போது நீங்கள் உங்கள் தவறுகளை திருத்திக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்களா, வீட்டில் உறவுகள் நீங்கள் தமிழர் இல்லை, ஏன்னா உங்கள் உறவுகள்கிட்ட அம்மா அப்பா கிட்ட நீங்கள் தமிழில் தான் பேசுறது கிடையாது, உறவுகள் உருதுல தான் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழர் கிடையாது. ஆனால் உங்களுக்கு தமிழ் தெரியும், தமிழ் தெரிந்தாலே தமிழர் அல்ல. உங்கள் உறவுகள்கிட்ட, ஏன்னா அவங்க தான் உண்மையான உறவு, நம்பிக்கையான உறவுன்னு நினைக்கிறீங்க, அவங்ககிட்ட உங்கள் எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழிக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள்.
அப்போ நீங்கள் உங்கள் கோபத்தை என்ன பண்ணணும்? அப்படியா, ஆமாம், இது நல்லா தான் இருக்குது, இந்த கருத்து உண்மையானதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை திருத்திக்கோங்க. நேர்மையாக இருக்கணும். ஏன் நாங்கள் இங்கே வந்து தமிழராக இருக்கணும்னு கேட்காதீங்க. ஏன் நாங்கள் உருதுல பேசினோன்னா சரி நாங்கள் உருதுக்காரங்களாகவே இருந்துட்டு போட்டோம், நான் ஒன்றும் தமிழர் இல்லை, நல்லா தான், நான் யாருங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், நான் யாருங்க, நீங்கள் சொல்கிற கருத்தை நான் ஏற்றுக்கிறேன், நான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தமிழர் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் என் சொந்தக்காரங்கிட்ட, அப்பா அம்மாக்கிட்ட, பிள்ளைகள்கிட்ட உருதுல தான் பேசுகிறேன். அப்போ நான் யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் கருத்து இப்போ பரவாயில்ல, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தப்பு. இந்த மண்ணுக்குள்ளே இருக்கும்போது இந்த மண்ணுக்கு சொந்தமான மொழின்னு ஒன்று இருக்குது. இந்த மண்ணுக்கு சொந்தமான மொழின்னா இது அது தமிழ் மொழி தான். அப்போ அந்த மண்ணுக்கு நாம் விசுவாசமாக இருக்கணும். இந்த மண்ணை நாம் நேசிக்க வேண்டும். இந்த மண்ணுக்கு சொந்தமான மொழியை நாம் நேசிக்க வேண்டும். அதை வந்து எதிராகவோ அந்நியராகவோ நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் நம்மளை வாழ வைக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த தமிழ் மொழியை தான் உறவுகள்கிட்ட பேசணும். நம்பிக்கையானவங்ககிட்ட தான் நீ முக்கியமாக பேசணும் தமிழ் மொழியை. அதுதான் நேர்மையான ஒரு வாழ்க்கை, நேர்மையான ஒரு வாழ்க்கை. அப்படி பேசிட்டிங்கனாலே உங்களை யாரும் வந்து நீங்கள் இந்தியரான்னு கேட்க மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளிடம் உருதுகளில் பேசாதீர்கள். இந்தியாவில் இருக்கும்போது, தமிழ்நாட்டில் இருக்கும்போது உருதுகளில் பேசாதீங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழில் பேசுங்க. உங்கள் உறவுகள்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, உனது தாயிடம் நீ உருதியில் பேசாத. ஒரு தமிழ் மொழி தமிழ்நாடாக இருந்தால் தமிழில் பேசுங்க, ஆந்திராவாக இருந்தால் ஆந்திரா மொழியில் பேசுங்க. அப்போ உங்களுடைய தேசபக்தியை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. அதுபோல் வந்து ஆந்திராவிலேருந்து பிழைக்க வந்திருக்கலாம். இங்கே வந்துட்டதுக்கப்புறம் வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்ட பார்த்தா தெலுங்கில் பேசுகிறது வந்து 200 வருஷமாயிட்டு இருக்கும். அது மாதிரி கர்நாடகாவிலேருந்து இங்கே பிழைக்க வந்திருப்பாங்க. சொந்தக்காரங்ககிட்ட, மனைவிகிட்ட, கணவன்கிட்ட பார்த்து பேசும்போது கன்னடத்தில் பேசுவாங்க. வெளியில் உள்ளவங்ககிட்ட தமிழில் பேசுவாங்க. அப்படின்னா அவங்க அது நேர்மையான அணுகுமுறை கிடையாது. நீ தமிழில் தான் பேசணும், தமிழ்நாட்டில் தான் இருக்கிற, இதுதான் உனது இது இங்கே தான் நீ பிழைக்கிற அப்படின்னா நேர்மையாக இருக்கணும். உன் நேர்மை தான். அப்போ நீ தமிழில் பேசணும். அப்படிங்கும்போது தமிழ் மொழி, தமிழை நேசிப்பாய், தமிழ் மொழி பேசுகிறவர்களை நேசிப்பாய், தமிழ்நாட்டை நீ நேசிப்ப, எதிரியாவோ அந்நியராவோ நினைக்க மாட்டே. அப்படி நினைக்கும் போது நீ ஒருவேளை வந்து நீ தெலுங்கில் பேசுகிற, இங்கே வந்து பிழைக்க வந்ததுக்கப்புறம் தெலுங்கில் பேசுகிற, இங்கே வந்து பிழைக்க வேண்டும் ஹிந்தியில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா நீ இந்த மக்களுக்கு எதிரான வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த தமிழர்களை நேசிக்க மாட்டீங்க. அப்போ தமிழர்களுக்கு எதிரியாக மாறுவீங்க, தமிழ் மொழிக்கு எதிராக மாறுவீங்க, மொழியை அழிக்கிற வேலையை செய்வீங்க. அதுபோல் இந்த மக்களை தமிழ் மொழி பேசுகிற மக்களுக்கு எதிராக செய்வீங்க, இந்த மண்ணுக்கு எதிராகவும் செயல்பாடுகளை செய்வீங்க. ஏன்னா அது ஒரு மொழியை அழிக்கிற வேலையாக தான் இருக்குது. நீங்கள் இங்கே வந்துட்டதுக்கப்புறம் தமிழ் மொழியில் பேசலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே செட்டில் ஆகிடுவீங்க. உங்கள் உறவுகள் இப்போ தமிழ் மொழி அல்லாத இப்போ ஆந்திராவிலேருந்து வந்துட்டீங்க, தெலுங்கு மொழி பேசுகிறீங்க, உங்கள் உறவுகள், அப்போ உங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இப்படி பெருகிட்டே இருப்பாங்க. ஒரு கூட்டமே உருவாயிடும். தமிழ்நாட்டிற்குள் தமிழ் மொழி அல்லாத இன்னொரு மொழி பேசுகிற ஒரு கூட்டத்தை நீங்கள் இங்கே உருவாக்கி விடுவீர்கள். அப்போ அந்த இடத்துல தமிழ் மொழி அழிஞ்சு போகுதில்ல, அந்த கூட்டம் குடியிருக்கிற பகுதிகளில் தமிழ் மொழி அழிந்து போய் விடுகிறது இல்லை. அப்போ அந்த மொழி நம்ம பிழைக்கிறக்காக வந்த ஒரு மொழி, மண், அதுக்கு நம்ம விசுவாசமாக இல்லாமல் ஒரு துரோகம் செய்கிறோம், அதையே அழிக்கிறோம் அப்படின்னு தானே அது அர்த்தம்.